திருவண்ணாமலையை ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அது கிரிவல நாள் இல்லாட்டினாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மலையை சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் யாருமே அந்த மலையை சுற்றவே இல்லை. அவங்க போன டைம் இரவாக இருந்ததுனால அந்த இடமே ரொம்ப அமானுஷ்யமாக இருக்குது. அவங்க அந்த மலையை சுற்றிட்டு இருக்கும்போதே மழை வந்துடுது. அதுக்காக ஒரு மண்டபத்துக்கு ஓரமாக போய் நிற்கிறாங்க. அதிகமான இடி மின்னல் மழையின் காரணமாக அவங்களோட மொபைலில் சிக்னலும் இல்லை. அவங்க ஓரமாக ஒதுங்கி நின்னது ஒரு சாமியார் மடம். அந்த இடம் ரொம்பவே சின்ன இடமா இருந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் நிற்க முடியும். இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு பொண்ணு முணுமுணுக்கிற மாதிரி சத்தம் கேட்டிருக்கு. அந்த கணவனுக்கு மட்டுமே கேட்டிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் முன்னாடியுமே மலையில ஒருத்தன் தீ பந்தத்தோட அப்படியே மெதுவாக நடந்து போயிட்டு இருந்திருக்கான். நடந்து போனவனோட சிரிப்பு ரொம்ப வித்தியாசமாக இருந்திருக்கு. மழை நிற்காம வந்துட்டு இருந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே சாஞ்சு தூங்குறாங்க. மறுநாள் காலையில் எழுந்திரிக்கும் பொழுது அந்த மனைவி மட்டும்தான் அந்த இடத்துல இருக்காங்க. அந்த கணவரை காணோம். அதுக்கு பதிலாக அந்த கணவரோட ட்ரெஸ்ஸு மட்டும்தான் அங்கே இருந்திருக்கு. அப்போ அந்த இடத்துக்கு தினமும் தங்குற ஒரு சாமியார் வரான். வந்து அந்த பொண்ணை பார்த்து, இந்த இடத்துல எதுக்கு நீங்கள் தங்குனீங்க, ரொம்ப தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.